வழுக்கும் வழுக்கும், பார்த்து போகணும். துள்ளியெல்லாம் சாடக்கூடாது, மெதுவாக எத்தி வைக்கணும். சாடினா வழுக்கி விழுந்துருவா. குப்பி செல்லாம் கிடக்கும், குப்பி செல் கிடக்கும், பார்த்து போகணும். ஸ்லோ, மெதுவா ஆதி. வழுக்கும் ஆதி, கொஞ்சம் கேப் விட்டு போ. அந்த இடம் நீங்கள் போ, சேர்ந்து போகாத. அகிலேஷ் வலிக்கிறான், பார்த்து இறங்கு. என்னாச்சு அண்ணே? இறங்குனேடா.
ஏதோ அந்த கொடியெல்லாம் அழுக்காழுக்கா இருந்தது, அதனால.
இந்த கோட்டை நீ கலத்தி வேணும் அப்புறம் கேட்கவும் செய்யா இல்லை, அது வழுக்குமா?
நீ நான் கலத்தி வைக்கிறது என்ன பைக்கில், நீங்க தானே பைக்கில் போட்டு அளவுக்கு கிடையாது வச்சுக்க.
உனக்கு ஒழுங்கா காதும் கேட்காது. இங்கே களத்து, இங்கே என் கையில் தான் வழுவுதா?
கேட்ச், நான் கேட்ச்.
இதில் வை, இதில் வை. சரி, அது கிடக்கட்டு.
எங்க?
பிடிச்சி இறங்கணும். துணியெல்லாம் அழுக்காகும் என்ன? இங்கே இறங்கு அகிலேஷ், இங்கே இறங்கி அப்படி நடந்து போ அங்கே.
அதுக்கு நம்ம அங்கோடியே போனாங்கண்ணா.
என்ன?
இதுக்கு நம்ம அங்கோடியே இறங்கி இருந்தா.
அப்போ இதுக்கு மலை ஏறணும்?
அண்ணா, மரமா? இந்த மரத்தை.
மரத்தில் ஓடி இறங்கி பாரு.
இங்க ஒழுகுதானா? ஆனா ஒரு கேன் கிடக்கு.
அகிலேஷ், வழுக்கும், கவனமாக பிடிச்சிடணும். ஆதி, அந்த அண்ணன் பண்ண மாதிரியே பண்ணு. நடுவில் இறங்கு அகிலேஷ்.
என்ன படம்?
ஒன்றும் இல்லை.
அந்த வரப்ப ரவுண்ட் அட்டை பார்த்தோம்னா.
அது ஒன்றும் இல்லை.
எத்தனை அடாது? ஒன்று தானே, அது ஒன்றும் பண்ணாது.
ம்.
சைடில் ஏதாவது கம்பு இருந்தா எடுத்து தட்டி விடுங்க. அது எடுத்து போறேன். அடுத்த
ஆதி, கீழே இறங்கி இறங்கு.
பண்றேன்னா.
அது வழுக்கும்.
ரொம்ப நல்லா அட்டாடாது.
அகிலேஷ், ஒரு ஒரு ஸ்டெப்பும் பலமாக பிடிச்சி இறங்கணும். இன்னும் நான் வந்துட்டு நம்ம இறங்கி கீழே.